ஸுஹைப் அர்-ரூமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புடை சூழ்ந்து அன்போடும் பாசத்தோடும் காணப்பட்ட சஹாபா தோழர்கள் ஒவ்வொருவருக்கும் சிறப்பான வரலாறுகளும் கதைகளும் இருந்து கொண்டிருக்கின்றன. அவைகளில் எங்களுக்கு மிகப்பெரிய பாடங்களும் படிப்பினைகளும் இருந்து கொண்டிருக்கின்றன. யார் இந்த ஸுஹைப் அர்-ரூமி? ஆம், ரோமா பேரரசின் மன்னனுடைய கஸ்டடியின் கீழ் காணப்பட்ட, அந்த பொறுப்பின் கீழ் காணப்பட்ட ஒரு பகுதியின் பொறுப்பாளராக சேவை செய்தவரே அவருடைய தந்தை சுஹைப் ரதியல்லாஹு அன்ஹுடைய தந்தை. அவர் பனு நமீர் கோத்திரத்தை சேர்ந்தவராகவும் தாய் பனு தமீம் கோத்திரத்தை சேர்ந்தவர்களாகவும் இருக்கின்றார்கள். தந்தையோ கிஸ்ரா மன்னனுடைய உப்லா என்று சொல்லக்கூடிய பகுதியின் பொறுப்பாளராக அவர் இருந்து வருகிறார். தந்தை வாழ்ந்து வந்த, தந்தை பணிபுரிந்து வந்த கோட்டையில்தான் இவரும் பிறந்து வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். காலப்போக்கில் ஒரு கட்டத்தில் இவர்கள் தன்னுடைய தன் தாயோடு அவர்களுடைய அந்த பாதுகாப்பு படை பட்டாளங்களோடு ஈராக் பகுதிக்கு செல்லுகிறார்கள். அங்கே உல்லாசமாக இருந்துவிட்டு வருவதற்காக வேண்டி விளையாட்டுக்கள், அதே போன்று இன்னும் உண்டான மகிழ்ச்சியான ஒரு காலத்தை அவர்கள் கழித்துவிட்டு வருவதற்கு சென்ற வேளையில் திடீரென ஏற்பட்ட ஒரு அசம்பாவிதத்தின் காரணமாக அங்கே இருந்த அனைவரும் அவர்களுடைய பாதுகாப்பு படையினர் கொலை செய்யப்பட்டு தாயுட்பட அதிகமானவர்கள் சிறைபிடிக்கப்படுகிறார்கள். அதில் கைதியான ஒருவர் தான் சுஹைப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதனைத் தொடர்ந்து சந்தைகளில் அடிமைகள் விற்கப்படுகின்ற சந்தைகளில் கைமாற்று செய்யப்படுகின்ற விற்கப்படுகின்ற அடிமைகளில் ஒருவராக மாற்றமடைகிறார் சுஹைப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். காலப்போக்கில் அப்துல்லாஹ் இப்னு ஜத்ஆன் அவர்களுடைய பொறுப்பின் கீழ் இவர் வந்து சேருகிறார். அவரிடத்தில் வியாபார நுட்பங்களை கற்றுக்கொள்கிறார். பணிவிடை புரியக்கூடிய ஒருவராக அடிமைத்தனத்திலிருந்து அவருடைய விடுதலையை விரண்டோடியே பெற்றுக்கொண்டவராக மாற்றம் மாற்றமடைகிறார்.
அவ்வாறான முறையில் வந்து அப்துல்லாஹ் இப்னு ஜத்ஆன் அவர்களிடத்தில் வியாபாரத்தையும் அதனுடைய நுட்பங்களையும் கற்று மிகப்பெரிய ஒரு அதாவது வசதி வாய்ப்புள்ள ஒருவராக மாற்றமடைகிறார். மக்காவுக்கு வந்து தஞ்சம் புகுந்து தன்னை ஒரு ஆளாக, தன்னை ஒரு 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 வசதியான ஒருவரில் மாற்றி அமைத்து கொண்ட சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவருடைய காதுகளுக்கு விழுகிறது இஸ்லாத் இஸ்லாத்தை பற்றிய சில பல செய்திகள். இஸ்லாத்தை இஸ்லாம் என்ற ஒரு மார்க்கம், அதன்பால் அழைக்கக்கூடிய ஒருவர், அவர்களுடைய அழைப்பு என்ன, இவைகளை பற்றி சற்று ஆர்வத்தோடு இவர்கள் செவிமடுக்கவும் கேட்கவும் செய்கிறார்கள். காலப்போக்கில் முஸ்லிம்கள் இரகசியமாக அர்க்கம் இப்னு அபில் அர்க்கம் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டில் இரவு நேரங்களில் கூடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த தோழர்கள் தோழர்களில் ஒருவராக இவரும் இவருடைய உற்ற நண்பராக இருந்த அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இணைந்து கொள்கிறார்கள். அவர்களை அந்த இணைப்பு முஸ்லிம்களாக மாற்றி அமைக்கிறது. அவ்வாறான முறையில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கள் முஸ்லிம்களாக தன்னை பிரகடனப்படுத்தின போதிலும் அவருடைய அந்த அந்த பிரகடனம் என்பது அவர்களுக்கு வேதனையையும் வலியையுமே கொண்டு வந்தது என்று சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு பல சிரமங்களுக்கும் வேதனைகளுக்கும் ஆளாகின்றார்கள். இவ்வாறான முறையில் இவருடைய வா வாழ்க்கை உருண்டோடுகிறது. ஹிஜ்ரத்தின் பொழுது, அதாவது ஹிஜ்ரத் செய்கிற நேரத்தில் மக்கள், அதாவது மக்கத்து காபிர்கள் இவர்களை வழிமறித்து, நீங்கள் சம்பாதித்த சொத்து செல்வங்கள் அனைத்தும் மக்காவில் இரு மக்காவுக்கு வந்ததற்கு பின்னால் தான் நீங்கள் சம்பாதித்தீர்கள், எனவே உங்களுக்கு ம மக்காவை விட்டு மதீனாவுக்கு செல்லலாம், ஆனால் நீங்கள் சம்பாதித்த அனைத்தையும் வைத்துவிட்டு செல்ல வேண்டும் என்ற நிபந்தனையின் பேரில் நான் அனைத்தையும் கொடுத்து விட்டால் என்னை விட்டு விடுவீர்களா என்று சொல்லி வினைவிட்டு அவர்கள் ஆம் என்று சொன்னவுடன் எல்லா தன்னுடைய உடைமைகளையும் அவ்வாறே கொடுத்துவிட்டு மதீனாவை நோக்கி நகருகின்றார்கள். அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், உங்களின் விடயத்தில் அல்லாஹ் திருமறை வசனத்தை அருளியிருக்கின்றான். சுப்ஹானக யா அல்லாஹ். மறுமை நாள் வரையில் ஓதப்படக்கூடிய திருமறை வசனங்களில் ஒரு வசனம் அன்னாருடைய விடயத்தில் அருள பெற்றிருக்கிறது. திருமறை அல் குர்ஆனில் அல்லாஹு தஆலா குறிப்பிடும் பொழுது, வமினன்னாசி மையஷ்ரி நஃப்ஸஹு இப்திகாஅ மர்தாத்தில்லாஹி வல்லாஹு ரஊஃபும் பில் இபாத். அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை நாடி தன்னையே விற்கக்கூடியவர்களும் மனிதர்கள் இருக்கிறார்கள். தன்னையே வாங்கிக் கொள்ளக்கூடியவர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். தன்னை கொள்வனவு செய்கிறார்கள் அல்லாஹுடைய விடயத்தில், அல்லாஹுடைய திருப்தியை நாடி என்று வரக்கூடிய திருமறை வசனம் அல் பக்ரா எனும் அத்தியாயத்தில் இருநூத்தி ஏழாவது வசனமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்னவருடைய விடயத்திலும் அன்னவருடன் இருந்து பல தியாகங்களை செய்த அன்றைய தோழர்களாகிய ஹப்பாப் இப்னு அரத், பிலால் இப்னு ரபாஹ் ஆகிய அம்மார் இப்னு யாசிர் ஆகிய உற்ற தோழர்களோடு இவருடைய பேரும் சொல்லப்படுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹின் அடியார்களே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்று கத்திக்குத்துக்கு ஆளாகி கொலை செய்யப்பட்ட பொழுது இன்னும் ஒரு ஹலீஃபா நியமிக்கப்படும் வரையில் நீங்கள் தான் முன்னின்று தொழுகை நடாத்த வேண்டும் என்று சொல்லப்பட்டவர். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் ஏற்பட்ட ஃபித்னாவின் பொழுது தன்னை எந்த ஒரு பிரிவுக்கும் ஆளாக்கி கொள்ளாமல் தன்னுடைய ஈமானை பாதுகாத்து கண்ணியமாக வாழ்ந்த ஒரு தோழராகவே இவர் இருந்து கொண்டிருக்கிறார். நீண்ட வரலாறுகள் தாராளமாக இருக்கிறது, உங்களுக்கு படிக்கலாம். அதன்பால் அழைப்பு விடுத்தவனாக ஸுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையில், அவருடைய வஃபாத்தை பொறுத்தவரையில் அவர்கள் ஹிஜ்ரி முப்பத்தி எட்டாவது வருடத்தில் வஃபாத்தாகினதாக பதிவு செய்யப்படுகிறது. அப்போது அவருடைய அவர் வஃபாத்தாகினதுக்கு பின்னால் மதீனாவில் பக்கியல் கர்கிதில் அடக்கம் செய்யப்படுகிறார். அப்பொழுது அவருடைய வயது வித்தியாசமான கருத்துகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எழுபது, எண்பத்தி நாலு, எழுபத்தி மூன்று என்பன போன்ற வித்தியாசமான கருத்துகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்னவர்களுக்கு சாதிபுன் அபி வக்காஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகை நடாத்தி அடக்கம் செய்யப்படுகிறார்கள். தொடர்ந்தும் இன்னும் ஒரு சஹாபியின் வரலாறை இது போன்று நாங்கள் பார்ப்போம்.